ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, ஆறுமுக சுவாமியோட வசிய மந்திரம். இது ஆறுமுக சுவாமினா யார்? முருகப்பெருமான். அப்போ ஒவ்வொரு தெய்வத்திற்கும் இப்போ நம்ம ஆறு முகனாக இருக்கும் பொழுது இந்த இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதிகாசங்கள் தெரியாதவங்களுக்காக ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். அவர் சிவபெருமானோட நெற்றிக்கண்லேருந்து பிறக்கிறார் நம்ம கார்த்திகேய சுவாமி, சுப்பிரமணிய சுவாமி. அப்போ அந்த சரவண பவன் வந்து சரவணனாக வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு ஆறு பேருக்கும் வந்து நம்ம கொடுக்கணும் போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இதில் இழுக்கிறாங்க. இழுத்துண்டு வரும்பொழுது நார்மலான மனிதர்களாக இருந்தோம்னா பிஞ்சு போயிடும். பட் இருந்தாலும் ஒவ்வொரு ரூபமாக அந்த கார்த்திகை பெண்களுக்கு போய் அந்த ஆறு பேரும் சேர்ந்து அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த நாள் வரக்கூடிய நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி விசாக நாள். அந்த ஆறு முக தோற்றமாக பார்வதி தேவிக்கு அருள்பாலித்து நமக்கு ஆறுமுகன் என்ற பெயருடன் நமக்கு வரக்கூடிய விஷயம் உண்டுங்க. அப்போ வரக்கூடிய விஷயங்கள்னால நமக்கு என்ன கிடைக்கும்? அந்த ஆறுமுகனை வழிபடும் பொழுது நமக்கு எல்லா விதமான செல்வங்களும். அதே மாதிரி வசியம் என்பது புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், வசியம் என்பது அன்பு என்பது பொருள். நீங்கள் பாட்டுக்கு மாந்திரிகவாதி சொல்கிற மாதிரி எந்த வசியம் அதை பண்ணிடலாம், லேடிஸ் ஜென்ஸுக்கு பண்ண, அதெல்லாம் சும்மா பொய், சரிங்களா? அன்புன்றது வந்து அன்பு தான், சரிங்களா? அப்படிங்கும்போது தெய்வத்தை வந்து அன்பினால் மட்டுமே தான் நம்ம வழிபடணுமே ஒழிஞ்சு கட்டுப்படுத்திடணும் செஞ்சிடணும் அதெல்லாம் முடியாது. வசியம் என்பது உண்மையான தமிழ் அர்த்தம் என்ன? அன்பு. ஸோ அப்போ என்ன ஆகும்? இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது சகல சம்பத்துகளும் சகலவிதமான நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அப்போ சகலவிதமான நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ நமக்கு என்ன நடந்திருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட ஒரு அழுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிங்கே அடைச்சி கிடக்கு, இல்லை நம்ம வீட்டில் டிச் வாட்டரே இருக்குது. டிச் வாட்டர் இருந்தால் ஃபஸ்ட்டு அந்த டிச் வாட்டர் தான் போகும். நீங்கள் சில பேர் வந்து கால் பண்ணிவிட்டு இந்த மந்திரம் சொன்னேன் உடனே எனக்கு நடக்கலை, டென் டேஸ் செஞ்சு பார்த்தேன் உடனே நடக்கலை, எப்படி நடக்கும்? இது என்ன மாயாஜால வித்தையா இல்லை பொய் சொல்கிற பொய் சொல்கிறோமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த வழிபாடுகள் செய்ய செய்ய முதல்ல நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அழுக்குகள் நம்மளை விட்டு போகும். நாம் செய்த தவறுகள் தப்புகள் நமக்கே தெரிஞ்சு தெரியாமல் செய்ய விஷயங்கள் எல்லாம் நம்மளை விட்டு கழியும் கழியும். அதுக்கப்புறமா தான் நல்ல தண்ணியாக மாறும். அப்போ கொஞ்ச நாள் ஆகும், சரிங்களா? பட் ஆனால் நிரந்தரமான வெற்றிகளை இந்த தெய்வீகமான விஷயங்கள் கிடைக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தை கிடையாது. மனசார நீங்கள் நினச்சிக்க வேண்டியது ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரம் பாதி பேருக்கு வேகமாக சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா இதையும் நான் கமெண்ட் பாக்ஸில் எழுதி தரேன், இதையும் பார்த்துன்னு மனசுக்குள்ளே சொல்லுங்கள். இல்லை எனக்கு மந்திரமே சொல்ல தெரியாதுங்க, நான் என்ன பண்ணுவேன்? ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தையும் நீங்கள் மனசார சொல்லிகிட்டே வரலாம். சொல்லிகிட்டே இந்த எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இந்த இதை வந்து அரளிப்பூவால் அர்ச்சனை செஞ்சுட்டே வரலாம். இதோட சேர்த்து இதுக்கு இன்னொரு மந்திர பிரயோகமும் வசிய பிரயோகமும் உண்டு. இதையும் நீங்கள் மந்திர ஜபமாக பண்ணி பண்ணி அரளிப்பூவை போட்டுக்கலாம். அந்த மந்திரத்தையும் நான் சொல்லித்தரேன். அந்த மந்திரம் என்ன? ஓம் ரீங் மசி நசி முருகா நீவர அருள்பாலிக்கும் ஓம் நீங் மசி நசி ஆறுமுகா உன் தயவால் நினைத்தவை கைகூடும் அப்படிங்கிற மந்திரம் தான். இது என்ன அப்படின்னா, தமிழ் ரீதியாக வந்த சித்த மகாபுருஷர்கள் சொல்லி கொடுத்த, குறிப்பாக நமக்கு சொல்லி கொடுத்தது யாருன்னா அருணகிரிநாதர் சொல்லி கொடுத்த மந்திரம்ங்க. இப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கு அவர் சொல்லியிருக்க விஷயம் என்னன்னா, ஆயிரத்தெட்டு முறை ஜபம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த ஆயிரத்தெட்டு முறை நாற்பத்தெட்டு நாள் ஜபம் செய்ய செய்ய பலிக்கும்னு சொல்லியிருக்கார். இது எப்படி சூட்சமங்கள்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எட்டு இன்ட்டு நாற்பத்தெட்டு போட்டிங்கன்னா எத்தனை உரு வருதோ, உருனா எத்தனை கவுண்ட் வருதோ, அது வரும்பொழுது உங்களுக்கு அந்த வாழ்க்கை மாறுங்கிறத சித்த மகாபுருஷர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க.